ஒருத்தன் வந்து வெகுளியா இருக்கான், அவனுக்கு எதுவும் தெரியாது, அவனை நம்ம ஏமாத்திடலாம் எல்லாம் பண்ணிடலாம்னா, நீ எப்படி அவனை ஏமாத்தினியோ அவனை ஒன்றும் இல்லாத பண்ணியோ அதே அவனோட வளர்ச்சிக்கு பெரிய விதையா மாறும். அதுதான் அவனுடைய ட்ரிகர் பாயிண்ட்டே. அதுதான் ஆக்சுவலாக அவனுக்கும் அந்த ட்ரிகர் பாயிண்ட்டுக்கு வேண்டி தான் அவனும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பான்.
ம்.
பெரிய கதை அம்சம்லாம் இப்போ டைட்டாகலாம் இருக்காது, கேஷுவலாக எடுக்கலாம் படத்தை.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப சினிமா வந்து சிண்டிகேட்டு, கஞ்சா கடத்துறது, பெரிய ட்ரக் மாஃபியா, அவ்வளோ காம்ப்ளிகேட்டாக நீங்கள் படம் எடுத்தால் தோத்தான் போகும்.
ம். ம்.
அவ்வளோ சிரமப்படவே வேண்டியதில்லை. ஏங்க இவ்வளோ காம்ப்ளிகேட் நடுவுலையும் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து படம் ஜெயிச்சிட்டுங்க.
ஆமா.
ஒரு 5 கோடி ரூபா 6 கோடி ரூபா வந்து பட்ஜெட்டே இருக்கும் அந்த படம்.
ம்.
சம்பளத்தையெல்லாம் கழிச்சிங்க, சிம்ரனுக்கெல்லாம் கழிச்சிங்கன்னா ஒரு 1 crore 1.5 crore அந்த படத்தை எடுத்து அவுட் எடுக்கலாம்.
1 1/2. ஆமா.
இந்த ஷார்ட்டை மட்டும் கவனிங்க. இவர் வந்து இந்த ஏழெல்லாம் எடுத்து லாக் ஆகி கீழே வந்துட்டு இருப்பார். இவர் படியில மேலே ஏறுவார். இந்த ஃப்ரேம் வந்து ஒரு துவண்டு கிடந்தா கூட அந்த பார்த்தானா அவன் மனசுல வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து படை வாழ்க்கையில ரன் பண்ணலாம். அண்ணாமலை இந்த பத்தியா அசோக்கோட வீடு பத்திரம் ஏலத்துல எடுத்தாச்சு, நம்ம சொல்லு ஜேசி பூட்டி இடிச்சிடலாமா அப்படிம்பாரு. அப்படியே ரஜினி வருவார். அந்த வீடு இடிச்ச பழைய சீனு, இவரை கட்டி வச்சு அடிச்சது, மழை பெஞ்சது எல்லாமே மனோரமா ஓன்னு அழுதது.
ம்.
அந்த ஓவர் ஷாட்ல அந்த படத்தையே மறுபடியும் நம்மளை கலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க.
சரி. ம்.
மலை மேட்டில் கொண்டு போய் ஒரு காரை போட்டுட்டு அப்படி தனியாக அனுப்புவார்.
ம்.
அதே ஃப்ரேம் தளபதியிலையும் இருக்கும் அந்த ஷாட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட காணொளிகள்லாம் பார்த்தீங்கன்னா, பொதுவா எல்லாம் கிரைம் சம்மந்தமா இருக்கும். இல்ல சட்ட சம்மந்தமா இருக்கும் சார். கொஞ்சம் சினிமா பத்தி பேசலாமா சார்?
தாராளமாக பேசுவோம், நிறைய பேசியிருக்கேன் சினிமா பற்றி.
ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண, இல்ல உங்கள ஒரு ஒரு இது ஒரு லட்சியமா அப்படின்னு சொல்லி எடுத்த ஒரு நினைச்ச ஒரு படம் எது சார்? இதுதான் ஒரு படம் அப்படின்ற மாதிரி தமிழ் சினிமால.
இல்லை, நிறைய சினிமாக்கள் இருக்குது. நிறைய சினிமாக்கள், நிறைய புத்தகங்கள் என்னை வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. நிறைய பேரோட திருக்குறள் தான் என்னை பெரிய இன்ஸ்பயர் பண்ண ஒரு புக்கு.
ம்.
ஆக்சுவலாக அது மக்கள்கிட்ட கொண்டு போய் முடிஞ்ச அளவு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கும். படங்களை பற்றி பேசணும், நம்ம கிரைம் பேசி ரொம்ப அதுவே பேசிகிட்டே இருக்கும்.
ம்.
ரஜினிகாந்த் கமலஹாசன் நல்ல ஒரு காம்பினேஷனில் இருப்பாங்க. ரஜினிகாந்த் சாரோட படம் எல்லாமே ஒரு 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 மாரல் மோட்டிவேஷன் இருக்கும். பெரிய லாஜிக் இருக்காது, பட் மோட்டிவேஷன் இருக்கும். அந்த வகையில் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம்.
ம்.
ரஜினிகாந்த், குஷ்பு, ஜனகராஜ், சரத்பாபு, மனோரமா, நிழல்கள் ரவி, ராதா ரவி, இப்படி ஒரு பெரிய நடிப்பு ஜாம்பவான்களுடைய கூட்டமாக இருக்கும்.
ம். ம்.
அதில் அண்ணாமலை வந்து ஒரு மெயின் ரோட்டில் மெட்ராஸில் மாடு வச்சு பால் கறந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு குடும்பம்.
ம்.
மனோரமா ஆல்மோஸ்ட் விதவை. அந்த வீடு வந்து அவங்க அப்பா கட்டின வீடு அப்படி இருந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அதில் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருப்பாங்க. யார்? சரத்பாபுவும் ரஜினியும்.
சார். ம்.
சரத்பாபு பெரிய கோடீஸ்வரனோட பிள்ளை, ராதாரவியோட பிள்ளை. சின்ன வயசுலேருந்தே ஒன்று மண்ணா பழகுவாங்க. அது ராதாரவிக்கு பெரிய உடன்பாடு இருக்காது இந்த பழக்க வழக்கத்தில்.
ம்.
அப்போ ஒரு கட்டத்தில் சரத்பாபு வந்து ஒரு ஹோட்டல் கட்டணும், அசோக் ஹோட்டல் கட்டணும்னு இந்த இடம் தான் பெஸ்ட்டாக இருக்குன்னு ரஜினிகிட்ட கேட்கட்டோன்னே ரஜினி ஒன்று உன் பேரில் கட்ட போகிறாங்களா?
ம்.
அந்த ஒரு அப்பாவியான ஒரு இன்னசென்ட்டான ஒரு கேரக்டரு, பட் எதுவும் தெரியாதவன் இல்லை, ரொம்ப அப்பாவியா கேரக்டரு.
ம். ம்.
உன் இடத்துல கட்ட போகிறாங்களா, உன் பேரில் கட்ட போகிறாங்க, எடுத்துக்கூடா, இதில் கட்டிக்கடா அப்படின்வாங்க.
ம்.
அந்த இடத்துல பேங்க்ல லோன் வாங்கணுங்கிற மாதிரி கையெழுத்து போட்டு வாங்கிடுவாங்க ரஜினிகிட்ட.
ம்.
ரஜினி அப்படியே வெள்ளந்தியா அதை கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. மனோரமாவும் அதை அட்மிஷன் பண்ணிக்குவாங்க. அது ஒரு பெரிய தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த லாட்ஜ் ஓப்பனிங்கில் வந்து பார்த்தா அண்ணாமலை சாதாரண ஒரு மனிதராக இருப்பார். அப்போ அந்த பக்கத்தில் இருக்க அந்த மாட்டுத் தொழுவத்தை இடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்த பணக்காரவங்க ஒருத்தவங்கலாம் சொல்லுவாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் அது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ஜனகராஜ் வந்து ரஜினிகிட்ட சொல்லுவார், அப்படியே சொன்னாங்க, சொல்லியிருக்க மாட்டாடா அப்படின்னு நேராக போய் அசோக்கோட சட்டையை பிடிச்சி கோட்டை பிடிச்சி கேட்டுருவாப்புல, தான் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ ஒரு சின்னதாக இருந்தோன்னா ராதாரவி கொஞ்சம் ஹார்ஸாக பேச ராதாரவியை ரஜினி அரைஞ்சிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும். இருந்தோடனே இடம் பூரா அவங்க பேரில் தான் இருக்கணும்னு ஜேசிபி வச்சு வீட்டெல்லாம் இடிப்பாங்க. வீட்டில் அடிச்சோன்னா ஒரு இன்னசென்ட்டு அப்போ தான் முதல் முறையாக அந்த தோல்வி துரோகத்தை அப்படி அப்படி பாப்பாப்புல ரஜினி. அதாவது இப்படி மனிதர்கள் இப்படி இருக்காங்களேங்கிற மாதிரி இருக்கும் அந்த பார்வை.
ம்.
என்னடா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்மள இப்படி இருக்கானே அசோக் இல்லை அவன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ அம்மா வரும் வீட்டை அடிச்சிட்டாங்கன்னொன்னே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு முன்னாடி ஒரு அமைச்சர் ஒருத்தர் ரஜினி ஏதோ டீஸ் பண்ணியிருப்பார், வெடிச்சக்கரவர்த்தி.
ம். ம்.
அவர் வீட்டில் ஒன்றா மாட்டெல்லாம் கட்டுவாப்புல ரஜினி.
ஓ.
அப்புறம் அவருக்கு ஒரு நட்பு இருக்கும், எம்எல்ஏவாக இருப்பார் அவர்.
ம்.
எப்போ உதவினாலும் வாப்பா. ரஜினிகாந்த் ஒரு இன்னசென்ட் கேரக்டர் பார்த்துட்டு அப்போ உதவியெல்லாம் போக மாட்டாப்புல இல்லைங்கன்னொன்னே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பேங்க் லோன் தர்றேன்னு சொல்லி அண்ணாமலை பயங்கர பணம் பணம் பணம்னு அந்த அந்த வளர்ச்சி வரும்.
ம்.
அது நல்ல ஒரு மோட்டிவேஷன் சாங் ஒன்று இருக்கும், வெற்றி நிச்சயம் இது வேற சத்தியம், அடை நண்பா உன்னை வெல்வது உறுதி. நல்லா இருக்கும் அந்த சாங். இமயமலையானாலும் என் உறவு போகாதுன்னு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு காரு பங்களான்னு ரஜினியோட செட்டப் கெட்டப் அப்படியே லைஃப் ஸ்டைலே என்டையராக மாறி இருக்கும்.
ம்.
சிரிச்சுக்கிட்டு சும்மா சாதாரணமாக இருந்த ஒரு அண்ணாமலை அப்படியே ஒரு சீரியஸ் பிஸ்னஸ் மேன் எப்படி இருக்காரோ அந்த டிரான்ஸ்மிஷன் இருக்குல்ல, அதுதான் that is cinema.
ம். ம். ம்.
இப்போ எல்லாரும் சினிமானா என்ன அப்படின்னு கேட்குறாங்கல்ல, ஒரு விஷயத்தை டிரான்ஸ்மிஷன் பண்ணி காமிக்கணும். இப்படி இருந்த ஒரு அண்ணாமலை, மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு அண்ணாமலை, ஒவ்வொரு பாட்டில் அண்ணாமலை பால் இண்டஸ்ட்ரி, அண்ணாமலை நெய் இண்டஸ்ட்ரி, ஆனால் அது எல்லா இண்டஸ்ட்ரியுமே அந்த மாட்டை ஒத்தே காமிப்பார் அந்த இயக்குனர்.
ம்.
அவர் டிரான்ஸ்மிஷன் பார்த்தா அந்த பாட்டு முடிஞ்சு பார்த்தா கோட்டு சூட்டு அப்படியே பிஸ்னஸ் பிஸி, பொண்ணு பெரிய பொண்ணாக வளர்ந்துருக்கும், குஷ்புக்கெல்லாம் நிறைய விழுந்திருக்கும், இவரோட லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கும், வீடு வாசல் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே ரேகாவை கல்யாணம் பண்ணியிருப்பார் சரத்பாபு. இப்படியே இப்படி இது ஒரு ஜேர்னி போயிட்டுருக்கும். அந்த சிண்டிகேட்டு, அந்த ஒரு யார் இந்த சங்க தலைவராக வர்றதுங்கிற ஒரு விழா போயிட்டுருக்கோம். அதில் ஆல்ரெடி அசோக் தான் எப்பயுமே தலைவராக இருப்பார். அப்போ தான் ரஜினிகாந்தோட அந்த என்ட்ரியே இருக்கும். அந்த அந்த சீனே யாருன்னொன்னே இந்த வாட்டி நீங்கள் தான் அசோக் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
பார்த்தா அண்ணாமலை வருவார், எல்லாரும் எழுந்து நிற்பாங்க.
ம்.
அந்த ஒரு காட்சியில் அந்த டிரான்ஸ்மிஷனை காமிக்கணும் இயக்குனர்.
ம்.
பாட்டு போணுச்சு, அண்ணாமலை ஃபுட் இண்டஸ்ட்ரியாக மாறினதுலாம் முக்கியம் இல்லை.
ம். ஆமா.
ஆனால் ஒரு காட்சியில் அவர் நடந்து வரக்குள்ள இந்த அனைத்து பணக்கார முதலைகளும் எழுந்து நிற்கிதுல்ல, அப்போ சரத்பாபுவும் எழுந்து நிற்க வேண்டிய சூழல் வரும்.
ம். ஆமா.
அந்த சிண்டிகேட்டுக்கு இவர் தான் தலைவராக வந்து உட்காருவார்.
ம்.
அந்த உட்கார்ற ஸ்டைலு, அந்த ஸ்மோக் பண்ணுற ஸ்டைலு, ஸோ உண்மையிலே சொல்கிறேன், அந்த ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த காட்சிகள். முடிஞ்சிடும், அது அப்படியே போயிட்டுருக்கும். ரஜினிகாந்தோட பொண்ணு வந்து அவர் கரண் வருவாப்புல ஒரு சின்ன சீனில், யாரா அசோக்கோட அசோக்னா சரத்பாபுவோட பையனை லவ் பண்ணிடுவார்.
ம்.
லவ் பண்ணோடனே இந்த மேட்ரு வெளில தெரிஞ்சிடும். அப்போ குஷ்பு எல்லாம் கண்டிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரஜினிகாந்த் வருவார். இங்கே பாப்பா உட்காருமா. ஒரு தந்தையா, ஒரு மாட்டுக்கார மாடு மேய்ச்சிட்டு இருந்த அண்ணாமலை, ஒரு பிஸ்னஸ் மேன் அண்ணாமலை, ஒரு தந்தையா ஒரு அண்ணாமலை.
ம். ம்.
ஆல்ரெடி மனோரமாவுக்கு பிள்ளையாவே இருக்கும் அந்த அண்ணாமலை. அது அடுத்த காட்சியில் சொல்கிறேன்.
ம்.
உட்காருமா அப்படின்னோடனே உட்காரும். இங்கே பாரு, உனக்கு தெரியும், நீ என்னோட ஒரே மகள், செல்வ மகள், ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்கோம். நாளைக்கு அசோக்கு நீ கல்யாணம் ஆகணும் பாரு, கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அசோக்கு நானும் சம்மந்திகள் ஆகணும், கூடி குழாவணும், விருப்பமே இல்லைனாலும் சிரிச்சுக்கணும், கை குலுக்கிக்கணும், நல்லது கெட்டதில் கலந்துக்கணும்.
ம். ம்.
உனக்கே தெரியும் அசோக்குக்கும் எனக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு, இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு ஒரு தந்தையா பொறுமையாக சொல்லுவார்.
ம். ம்.
இல்லை நான் அசோக்கை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு கோவம் வந்துடும். அப்போ தான் அந்த அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஹீரோயிசம் வெளில வரும். அந்த பொண்ணை அடிப்பார்.
ம்.
அடிச்சோன்னு அம்மா வந்து, ஏ அண்ணாமலை என்னது, என்னப்பா பழக்கம் அது, பொம்பளை பிள்ளை கை நீட்டுறான்னா, அம்மா சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அப்படி குரலை உயர்த்துவாப்புல.
ம்.
அந்த ஷார்ட்டை கவனிங்க, சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அப்படின்னு அப்படி ஆரம்பிக்கக்குள்ள கேட்டது அம்மா இல்லை, அதுக்கு மேலே குரலை ஒசத்தக்கூடாது.
ம்.
அந்த கேரக்டரை எவ்வளோ அழகாக வடிவமைக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
ஒரு சின்ன ஷாட்டு தான் அது. நீங்கள் ஒரு ஷார்ட்டாக அதை கடந்து போனால் ஒன்றும் தெரிய போகிறதில்ல.
ம்.
குரலை ஒத்திட்டு அம்மா இல்லை கேட்டது அப்படியே சைலண்ட் ஆகிட்டு தோலை உரிச்சு போட்டுரும் பொண்ணுகிட்ட. அப்படியே வீட்டை விட்டு வெளியில் போவார். எங்கெங்கே போறீங்கன்னு கேட்கும் ஒய்ஃப். யார்? குஷ்பு. நல்லா எடுத்திருப்பாங்க. குஷ்புலாம் ஒரு சாந்தமான கேரக்டர் ஆக்கியிருப்பாங்க. பிஃபோர் பார்த்தீங்கன்னா அது சின்ன பிள்ளை மாதிரி எடுத்திருப்பாங்க.
ஆமா.
நேசமா போடி தெரியா அப்படின்னு ஜனகராஜ் இங்கிலீஷில் பேசுறேன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருப்பாப்புல.
<laughs> ஆமா. ஜனகராஜ் கூட நல்லா இருக்கும். ம்.
எங்கே போறீங்கன்னு நான் வரேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஒரு மலை மேட்டில் கொண்டு போய் ஒரு காரை போட்டுட்டு
ம்.
அப்படி தனியாக அனுப்புவார். அதே ஃப்ரேம் தளபதியிலையும் இருக்கும் அந்த ஷாட்டு.
ம்.
நான் சொல்கிற இதே ஃப்ரேம், அந்த லைட்டிங் சன்செட் இருக்குல்ல, சூர்யா உதய அடங்குறதுக்கும் தளபதியிலையும் அதே ஷாட் அதே இடத்துல இருக்கும்.
ம். ஆ. ம்.
இவர் அடிச்சு கொண்டு வச்சு பஞ்சாயத்து பேசுவாங்க, கலிவரதன் பேசுவாப்புல, நீ அவனை தேவராஜ் விட்டு வந்துரு, உனக்கு எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி பேசுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மாட்டுக்காரன் மாடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போவான். நான் மாட்டெல்லாம் கொண்டு அடிச்சுட்டு ஜாலியாக இருக்க போகிறேன், சந்தோஷமாக தூங்க போகிறேன்ட்டு போவான்.
ம்.
அப்போ அந்த ரஜினி இப்படி பார்த்துட்டு அப்படின்னு ஒரு அந்த ஃப்ரேமு அவர் மேலே நடிக்கலை, நம்ம செஞ்சு காட்டுவார். அப்போ என்ன சொல்லுவாருன்னா, யாரே ஜெயிக்கிறோம்னு நினச்சி தேவையில்லாத மாடு மேய்ச்சிட்டு இருந்தவர் நம்ம வந்து சம்மந்தமே இல்லாமல் சம்பாரிச்சு வந்தோம்.
ம். ம்.
நம்ம சொல்கிறது நம்ம பொண்ணு கேட்கல, ஆனால் அந்த மாடெல்லாம் சொன்னது கேட்டு ஓட்டிட்டு போகிறான்.
ம்.
அது எப்படி வருமோ அந்த ஷாட்டை நீங்கள் எடுத்துக்கங்க.
ம்.
நான் பணம் காசே இல்லாதப்ப அந்த மாடு நான் சொன்னது கேட்டுச்சு, ஆனால் நான் எல்லாம் சம்பாரிச்சு வந்து நிற்கிறேன், ஆனால் நிம்மதி இல்லைன்ட்ட அப்படின்றது தான் அந்த ஃப்ரேம் வரும்.
கேட்டுச்சு. ஆமா. ம்.
அது அப்படியே கடந்து போக்குள்ள ஒரு ஏலம் ஒன்று வரும், டெண்டர். அசோக் தான் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பந்தா பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படியே ரஜினியோட அந்த மாஸ் என்ட்ரி இருக்கும். மாஸ் என்ட்ரி இருந்து ஃபுல்லாக ஜனகராஜ் இப்படிலாம் ஒரு கண்ணாடி போட்டுட்டு, அது எல்லா படத்துலையும் அந்த மாதிரி உருவாக்குவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு அருணாச்சலம் படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் அது மாதிரி உருவாக்குவாங்க.
ஆமா.
படையப்பா படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் அது மாதிரி ஒரு பணக்கார தோரணை, அது ஒரு கேரக்டர்.
ம். ம்.
அது ரஜினி படத்தில் அது மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். ஏன் ஈவன் ராஜாதி ராஜாவிலே ஜனகராஜ ஒரு பணக்கார கேரக்டராக காட்டியிருப்பாங்க.
ம்.
ஆனால் அவர் ரிக்ஷா ஓட்டுறவராக இருப்பார். கேட்டு அப்படியே ரேட்டை ஏற்றிடுவாங்க. இவர் ராதாரவி எடுக்காதடா அப்படிம்பாரு. போட்டின்னு எடுத்து லாக் ஆகிடும். எடுத்தால் பெரிய லெவலில் எல்லாத்தையும் அடவு வச்சாதான் அந்த பணத்தை கட்டலாங்கிற நிலைமைக்கு சரத்பாபு லாக் ஆயிடுவார்.
ம்.
ரஜினி ஒரு டைலாக் சொல்லுவார், ஆண்டவன் சொல்கிறது அந்த கணக்கு, இது சொல்கிற அருணாச்சலம் சொல்கிறது தர்ம கணக்கு, எல்லாம் கணக்கு கணக்கும்பாங்க, எட்ரா வண்டி அப்படின்ட்டு. போச்சு எல்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் திட்டுவாப்புல ராதாரவி வந்து பையனை திட்டுவார்.
ம்.
உன்னால பாரு இப்போ இல்லைப்பா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களோட பேராசைப்பா, அண்ணாமலை ரொம்ப நல்லவன் அவன், ஆனால் அவங்ககிட்ட இருந்து அந்த இடத்த பிடுங்கி அவனை அடித்து அவன் வீட்டை உடைச்சி, அவன் வீடு தான் உலகம் அவனுக்கு, அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது, அவனுக்கு அம்மா வீடு இதுதான் உலகம்.
ம். ம்.
அதை பிடிச்சி உடச்சி எடுத்து இன்னைக்கு அவனை வந்து நீங்கள் தான் வளர்த்து விட்டீங்க, உங்கள் பேராசைப்பான்னு நான் பார்த்துக்கிறேன்றவாரு. அண்ணாமலை அவனோட வீடு ஏலத்துக்கு வரும். யாரோட வீடு? அசோக்னா சரத்பாபுவோட வீடு.
ம்.
ஜனகராஜ் வந்து பிஏ மாரியே வீட்டில் கோட்டெலாம் மாட்டிகிட்டே ஜாலியாக இருப்பார்.
ஆமா.
மாடியிலேருந்து இறங்கி வருவார். இந்த ஷார்ட்டை மட்டும் கவனிங்க, இந்த இடத்துல இப்படி இறங்கி வரும். அதுக்கு முன்னாடி ஒரு ஷாட் இருக்கும்.
ம்.
ரஜினிகாந்த் இவர் வந்து இந்த ஏழெல்லாம் எடுத்து லாக் ஆகி கீழே வந்துட்டு இருப்பார். இவர் படியில் மேலே ஏறுவார். யார்? ரஜினியோட எக்ஸலேட்டரில் இந்த ஃப்ரேம் வந்து ஒரு துவண்டு கிடந்தா கூட அந்த பார்த்தானா அவன் மனசில் வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து மறுபடியும் வாழ்க்கையில் ரன் பண்ணலாம்.
ம்.
மேலே ஏற்றி இப்படி திரும்பிட்டு அந்த சிகரெட்டை கீழே போட்டு மிரிச்சிட்டு அப்படிம்பாரு. அட சரத்பாபு திரும்புறா பாருங்க, மலையடா அண்ணாமலைடா அப்படிம்பாப்புல. மியூசிக் அப்படி செஞ்சுட்டு ஒரு அது மியூசிக் தேவாவே படு பயங்கரமா இருக்கும் அது.
ம்.
அப்போ வீடு ஏலம் ஒன்னோட அண்ணாமலை இந்த பத்தியா அசோக்கோட வீடு பத்திரம் ஏலத்தில் எடுத்தாச்சு நம்ம. அவர் கொஞ்சம் மெட்ராஸ் பாசை கலந்து பேசுவார்.
ஆமா.
ஏலத்தில் எடுத்தாச்சு நம்ம, சொல்லு ஜேசி பூட்டி இடிச்சிடலாமா அப்படிம்பாரு. அப்படியே ரஜினி வருவார். அந்த வீடு இடித்த பழைய சீனு, இவரை கட்டி வச்சு அடித்தது, மழை பெஞ்சது எல்லாமே மனோரமா ஓன்னு அழுதது.
ம்.
அந்த ஓவர் ஷாட்டில் அந்த படத்தையே மறுபடியும் நம்மளை கலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க.
தெரியும். ம்.
இவ்வளவு அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னோடனே அம்மா அப்படிம்பாப்புல. மனோரமா வரக்குள்ளேயே கண்ணு தண்ணி தளம்ப வருவாங்க, ததும்பும் அப்படியே கண்ணு தண்ணி.
ம். ம்.
பிள்ளைகிட்ட ஆயிரம் சொல்லணும், ஆனால் புள்ள இருக்கிற நிலைமை நம்ம சொல்லலாமா?
ம்.
புள்ள வளர்ந்து நிற்கிறான், பிரம்மாண்டமாக நிற்கிறான். அதெல்லாம் ஒரு தாயோட இயக்கங்கள்லாம் தெரியுங்க. நம்ம அம்மாக்களே சொல்கிறேன், நம்மள்ட்ட சில விஷயம் சொல்ல பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்லிடுவோங்கிறதா, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, தாய் தந்தையிடம் குரல்களை உசத்தாதீர்கள் என்று.
ஆம்.
சம்டைம்ஸ் எல்லாரும் வசதி தான் இருக்கும். வர்றானே அம்மா அந்த பத்திரத்தை அசோக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு ஜனகராஜ் சொல்லுவாப்புல, அண்ணாமலை உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா?
ம்.
அவன் நம்ம வீட்டை எப்படி இடிச்சான், நம்ம விடுறதா அவனை, என்ன அப்படி சொல்ற அப்படின்னு. கெட்டவன் வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது, கொடுத்துருமா அப்படிங்குள்ளதான் அந்த மனோரமா தான் அந்த சீனே பண்ண முடியும்.
ம்.
சொல்ற இத்தனை வருஷம் கழிச்சு சொல்ற நமக்கு கண்ணு தண்ணி ததும்புது அந்த காட்சியில.
ம். ம்.
அண்ணாமலை தடவி கொடுக்கும், அண்ணாமலை நீ கோடி கோடியா சம்பாரிச்சப்பெல்லாம் ஒரு குளிரலப்பா, நீ செஞ்சு இல்லை இது எனக்கு குளிருதுப்பா, என் புள்ள அண்ணாமலை அப்படியே தான் இருக்கான், என் புள்ள மாறலை, என் புள்ள மாறலைன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு டாக்குமெண்ட் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போவோம்.
ம். ம்.
அங்கே ராதாரவியும் இவரும் இருப்பார், சரத்பாபு வருவார், பொண்டாட்டி வந்து ரேகா.
ம்.
அது ரஜினி தான் அந்த கல்யாணமே பண்ணி வைப்பார், லவ் பண்ணுவான், கல்யாணம் பண்ணி வைப்பார்.
ஆமா.
வாங்கம்மா அப்படிங்க, உள்ளே வரலாமாப்பா அப்படின்னு கேட்கும். அண்ணா சரத்பாபு என்னம்மா இது உங்கள் வீடுமா, உள்ளே வாங்கம்மா அப்படின்னோடனே என்னென்னவோ நடந்து போச்சுங்க.
ம்.
மனோரமா இந்த ஊடே நான் உனக்கு பிச்சை போட வந்திருக்கேன், என் புள்ள போடுறான் பிச்சை அண்ணாமலை, நீ என் வீட்டை அடிச்ச, என்னை அவமானப்படுத்தின, என்னை அடிச்ச நீ, ஆனால் இந்த ஊடே என் புள்ள உனக்கு பிச்சை போடுறான்.
ம். ம்.
அந்த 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 ஆணவமின்றி என்னென்னவோ நடந்து போச்சுப்பாங்க.
ம்.
காரணம் நீ தோத்து போனதும் எனக்கு வருத்தமா இருக்குங்கிற அந்த ஃப்ரேம் தான் அதில் இருக்கும்.
ம்.
என்னென்னவோ நடந்து போச்சுன்னா அந்த வீடு ஏலத்துல வந்ததே எனக்கு சங்கடமா இருக்கு, என்னென்னவோ நடந்து போச்சுப்பா.
ம்.
அண்ணாமலை பார்க்க தான்ப்பா ஆன மாதிரி, ஆனால் குணத்துல வந்து பசுப்பாவன், இன்னமும் அண்ணாமலை உன் மேலதான்ப்பா பாசமாக வச்சிருக்கான் அப்படின்னு.
ம்.
அப்புறம் ராதாரவி மன்னிப்பு கேட்பாரு, மன்னிச்சுங்கம்மா அப்படின்னு. என்னங்க நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னொன்னே நல்லா இருக்கியம்மான்னு சொல்லி ரேகாவோட நல்லா இருக்கும் அந்த காட்சி அமைப்பு. ரேகா உட்காந்து பக்கத்தில் சரத்பாபு உட்காந்துருக்கு, ராதாரவி மன்னிப்பெல்லாம் கேட்க அது மாதிரி அந்த சீன் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும் அது.
ம்.
நீ வந்து பேசுப்பா அண்ணாமலைகிட்ட, நான் எப்படி பேசுறது, அண்ணாமலை மூஞ்சில முழிக்கிறது அப்படின்னு. அதாவது அண்ணாமலை வந்து வீட்டை கொடுத்துட்டாரு, அது அண்ணாமலையோட பெருந்தன்மை, ரஜினிகாந்தோட பெருந்தன்மை.
ம். ஆ.
ஆனால் அசோக் செஞ்ச எதையும் மறக்க முடியாது.
ம். ஆமா.
தான் வீட்டை இடிச்சு நிப்பாட்டினது, இல்லாட்டி அந்த டாக்குமெண்ட்டை நேராக எடுத்து கொடுத்து இந்தாடா நாயன் தூக்கி போடுறது தானே ஒரு ஹீரோயிசமாக இருக்க முடியும்.
ஆமா.
ஆனால் அது என்னோட குணமே இல்லை.
ம்.
அந்த ரஜினிகாந்துங்கிற அந்த அண்ணாமலையோட குணம் அது அல்ல. நம்மளா தான் காரில் வந்து இந்தாடா நாயே என் வீட்டை அடிச்சு இந்தாடா உன் வீடு, இதுதானே ஒரு இயல்பான மனிதன் இருக்க முடியும்.
ஆமா.
ஆனால் அந்த பக்குவப்பட்ட அந்த அண்ணாமலை, மனோரமா வயிற்றுல பிறந்த அந்த அண்ணாமலை இல்லைங்க இந்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த மனப்பான்மை.
ம்.
பட் நீ செய்த துரோகத்தை நான் மறக்கலை அப்படின்றவாரு. அந்த காட்சி முடிஞ்சோடனே அது அது அந்த சீன் அப்படியே அது முடியும். அது அப்புறம் அதுக்கு அடுத்தாப்புல தெரியும் உங்களுக்கு, நிழல்கள் ரவி வந்து தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணுறது, அதுக்காண்டி ரஜினி போயிட்டு ஃபோன் அப்படி எடுக்கிறது ஸ்டைலாக இருப்பா அவ்வளோதான்.
ம். ஆமா.
அது அது ரஜினிகாந்துக்கே உள்ளதுங்க அப்படின்றது.
ஆமா.
அவன் பல வருஷம் கஷ்டப்பட்டு சிக்ஸ் பேக் எடுக்கிறான், ஃபோன் எடுக்கிறது அப்படி எடுக்கக்குள்ள அப்படி அப்படின்றது சின்ன ஃபோனாக இருக்கும்.
<laughs> ம்.
அம்மா இல்லையாப்பா அண்ணா அப்படிங்க, அம்மா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு, இல்லை ஒன்றும் இல்லை வச்சிடறோன்னா அந்த குரல் எடுக்க நேராக அங்கே போவாப்புல. என்னாச்சு குரலே தெரியும்னா சொல்லு அப்படின்னு, வேலைக்காரி சொல்லணும், தினம் குடிச்சிட்டு வந்து போட்டு உடைக்கிறாருங்க அப்படின்னு. அப்படி ஆனோடனே புகுந்த வீட்டில் நடந்ததை பெற்றவங்க வீட்டில் சொல்லாத இருக்கிறது தான் பொம்பளை. ஆனால் தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னா பார்த்துக்கிட்டு இருக்கவன் அண்ணன் கிடையாது, அது ஆம்பளே கிடையாது. அப்படியே ராதாரவியை போட்டு welcome போயிடுவாப்புல அவரு.
ம்.
இன்மீன் டைம் அப்படியே போயிட்டுருக்கோம். சரத்து பாபா வந்து கிட்னாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்னாப் பண்ண உள்ள மனோரமா சொல்லலாம், அண்ணாமலை இது மாதிரி கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே அப்போ தான் அந்த ஹீரோவாக எழும்புவார்.
ம்.
அப்போ தான் அந்த உண்மையான நட்பு. நீ என் வீட்டை அடிச்சுட்ட, உன் மேலே எனக்கு ரொம்ப வருத்தம், நான் உன் திருப்பி உனக்கு வீடெல்லாம் கொடுத்துட்டேன், நான் பெரிய மனுஷன்தான், ஆனால் நீ சாகிறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போயிட்டு ஃபைட் பண்ணி சரத்பாபு மீட்டு வந்து அந்த காட்சிகள் முடியும்.
ம். ம்.
முடிஞ்சு அந்த அந்த அவங்க கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிற மாதிரி அந்த படத்தோட எண்டு இருக்கும்.
ம். ம்.
இந்த படத்தோடைய மாறல் என்னன்னா, ஒருத்தன் வந்து வெகுளியாக இருக்கான், அவனுக்கு எதுவும் தெரியாது, அவனை நம்ம ஏமாத்திடலாம் எல்லாம் பண்ணிடலான்னா, நீ எப்படி அவனை ஏமாத்தினியோ அவனை ஒன்றும் இல்லாத பண்ணியோ அதே அவனோட வளர்ச்சிக்கு பெரிய விதையாக மாறும்.
ம். ம்.
ஒருத்தனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புறல்ல, அதுதான் அவனுடைய ட்ரிகர் பாயிண்ட்டே.
ம்.
அதுதான் ஆக்சுவலாக அவனுக்கும் அந்த ட்ரிகர் பாயிண்ட்டுக்கு வேண்டி தான் அவனும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பான்.
ம்.
அந்த ட்ரிகர் பாயிண்ட் கிடைச்சோடனே ஆட்டோமேட்டிக்கு அவனுக்கு அந்த புள்ளி கிடைச்சிரும். பெருசாக துப்பாக்கி எடுத்து இப்படி இப்படி சுட்டுட்டு இல்லாமல் ஒரு டார்கெட்டை வச்சு இதில் தான் சுடணும்னு உனக்கு பயிற்சி கொடுத்தா நாளடைவில் நீங்கள் அதை நோக்கி பயணிப்பீங்க.
ஆமா. ம்.
அப்போ உங்களை வீட்டை அடிச்சுட்டாங்க, வாசல் அடிச்சுட்டாங்கிற அண்ணாமலை தோல்வியில் நம்ம தோற்று போயிருந்தாலும் தோண்டு போயிருந்தாலும் மறுபடியும் அதில் சஸ்டைன் பண்ணி எழுந்து வரணும். அவர் நினைச்ச பொண்ணு குஷ்புவே கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்.
அதுல கதையில் ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டர் காட்டல பாருங்களேன்.
ஆமா சார்.
உனக்கு வீடு இல்லை வாசல் இல்லை, உன்னை எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற அந்த மாதிரியான ஸ்டோரிக்கெல்லாம் அந்த படம் போகவே இல்லை.
ம். ஆமா.
முழுக்க முழுக்க அண்ணாமலையோட வளர்ச்சி, அவருடைய பெருந்தன்மை. ஒரு நண்பன் வந்து ஒரு டைலாக் கூட சொல்லுவார், எதிரி நண்பனாகலாம், நண்பன் எதிரி ஆனால் ரொம்ப ஆபத்து அப்படின்னு. மோட்டிவேஷன் டைலாக்காகவே இருக்கும் அந்த ஃபுல் ஃபிலிமுமே.
ஆமா. ஆமா. ஃபிலிமே.
அந்த ஃபிலிமே அப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும் அந்த படமே.
ம்.
காட்சிகள் அமைப்பு இருக்கும். ரொம்ப பெரிய விரசமான இதுவோ ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடான வில்லத்தனம் அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆமா.
ரொம்ப நேச்சுரலாக ஒரு கதை அமைஞ்சிருக்கும்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கெல்லாம் படம் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி எடுக்கிறாங்க.
ஆமா.
சும்மா கேஷுவலாக எடுக்கலாங்க. சூரியவம்சம், ஒரு நாட்டாமை, ஒரு சேரன் பாண்டியன், ஒரு கரகாட்டக்காரன் மாதிரி ஒரு படம் கற்பனை பண்ணி பாருங்களேன்.
ஆமா. ம். ம்.
சும்மா எளிமையாக எடுக்கலாம்.
ஆமா.
அண்ணாமலை, முத்து எல்லாம் சும்மா சர்வசாதாரணமான ஒரு படம் அது.
ம்.
பெரிய கதை அம்சம்லாம் இப்போ டைட்டாகலாம் இருக்காது, கேஷுவலாக எடுக்கலாம் படத்தை.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப சினிமா வந்து சிண்டிகேட்டு, கஞ்சா கடத்துறது, பெரிய ட்ரக் மாஃபியா, அவ்வளோ காம்ப்ளிகேட்டாக நீங்கள் படம் எடுத்தால் தோத்தான் போகும்.
ம். ம்.
அவ்வளோ சிரமப்படவே வேண்டியதில்லை. அது சர்வசாதாரணமாக ஒரு திரைக்கதை, சிம்பிளாக ஒரு பெரிய நேரேஷன் இல்லாமல் ஒரு கிராமத்தை ஒட்டி. ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டட் நடுவுலையும் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து படம் ஜெயிச்சிட்டுங்க.
ஆமா சார்.
பெரிய பட்ஜெட் மூவி, ஒரு 5 கோடி ரூபா 6 கோடி ரூபா வந்து பட்ஜெட்டே இருக்கும் அந்த படம்.
ஆமா. ம்.
சம்பளத்தையெல்லாம் கழிச்சிங்க, சிம்ரனுக்கெல்லாம் கழிச்சிங்கன்னா ஒரு 1 crore 1.5 crore அந்த படத்தை எடுத்து அவுட் எடுக்கலாம்.
1 1/2. ஆமா. ஆமா.
சம்பளம் தான் கூட போயிருக்கும். சிம்ரனுக்கு சம்பளம் கூட போயிருக்கும், யோகி பாபுக்கு சம்பளம் கூட போயிருக்கும்.
ஆமா.
வேற யாரும் பெரிய ஆர்டிஸ்ட் ஒன்றும் பெத்த ஆர்டிஸ்ட்லாம் அந்த படத்தில் கிடையாது.
ம். ஆமா சார்.
ஸோ சாதாரண ஒரு நகர்வு தான். அந்த மாதிரி அண்ணாமலை என்பது நல்ல ஒரு அருமையான மூவி. பிறகு ஒரு மூவி ரிவ்யூவில் நம்ம சந்திப்போம். நன்றி.